மகாசுவாமிகள் தெய்வத்தின் குரல்ல சொல்றார், இவ்வளவு நல்ல தர்மத்துக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தம். அது அப்படியே இருக்கட்டும். இது எல்லாமே I just code மகாசுவாமிகள், எதுவுமே என் வார்த்தை இல்லை. ஒரு நாள் நான் மடத்திலே ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். அப்போ சிப்பந்தி வந்து, ராமன் வந்திருக்கான், உள்ள வர சொல்லட்டுமான்னு கேட்டான். நான் என்னை அறியாமலே எந்த ராமன் என்று கேட்டேன். அப்பொழுது அந்த சிப்பந்தி சொன்னார், சுவாமி மடத்தில் ஒரு ராமன் தானே இருக்கிறான், எந்த ராமன் என்று கேட்கிறீர்களே. என் வருத்தம் நீங்கியது. எந்த வருத்தம் நீங்கியது? இவ்வளவு உயர்ந்த இந்த சனாதன தர்மத்திற்கு ஒரு பேர் இல்லையேங்கிற வருத்தம் நீங்கியது. ஏனென்றால் எங்கள் ஊரிலே விழுப்புரத்தில் நான்கு ராமன்கள் இருந்தார்கள். அதனால் அடையாளப்படுத்துவதற்காக, டு ஐடென்டிஃபை, ஒருவரை நெட்டை ராமன் என்றும், ஒருவரை குட்டை ராமன் என்றும், ஒருவரை கருப்பு ராமன் என்றும், ஒருவரை சிவப்பு ராமன் என்றும் அடைமொழி வைத்து அழைத்தோம். ஒரு ராமனே இருக்கின்ற காரணத்தால் அடையாளப்படுத்த தேவையில்லை. ஆகவே பிற மதங்கள் தோன்றுவதற்கு முன்பாக சனாதன தர்மம் மட்டும் இருந்த காரணத்தினாலே இதை தர்மம் என்றே அழைத்தோம். அவ்வளவுதான். அதனால இதுக்கு வேற பேர் தேவையில்லை. மற்ற மதங்கள் வந்ததால் கண்டினியூ பண்றார். அது பார்சிகள் அழைத்ததாக இருந்தாலும் இருந்து விட்டு போகட்டும் என்று விட்டு விட்டோம். அதுக்கு அடுத்தும் சொல்றார், ஏன்னா பாரசீகம் அப்ப என்ன, இப்ப இருக்கக்கூடிய ஈரான், ஈராக். அவன் சிந்துவை தாண்டி இருப்பவர்களை ஹிந்து என்று சொன்னான். இருந்துட்டு போட்டோமே, புதுசா மற்ற மதங்கள் வந்ததுனால ஒரு ஐடென்டிட்டி நமக்கு இருக்கலாம் சொல்லிட்டு இன்னும் சொல்றார் மகாசுவாமிகள், ஒரு ஊருக்கு அப்பால் இருப்பவர்களை அந்த ஊரின் பெயரை சொல்லி அழைப்பது நம்ம தேசத்துல பழக்கம். அதாவது அரவம் என்கின்ற ஊருக்கு அப்பால் இருக்கின்ற தமிழ் பேசும் நம்மை அறவாடு என்று தெலுங்கு தேசத்திலே பேசுபவர்கள் அழைப்பது உண்டு. இதுவும் மகாசுவாமி சொல்லியிருக்கிறதா, ராஜா சொல்றது இல்லை.
அறவாடு என்று தமிழர்களை ஏன் சொல்றாங்க? அரவத்தை தாண்டி இருப்பவர்கள் அறவாடுகள், சிந்துவை தாண்டி இருப்பவர்கள் சிந்துன்னு சொல்றத அவனுக்கு சி கிடையாது அவன் லாங்குவேஜிலேயே, அதனால அவன் ஹிந்துன்னு சொன்னான். ஆக இந்த சனாதன ஹிந்து தர்மம் இதற்கு அனாதி மதம் என்றும் ஒரு பெயர். அனாதினா நம்ம சொல்றோமே அனாதை பையன், அந்த அனாதை இல்லை, அனாதி. ஆதி என்றால் துவக்கம், இது துவக்கம் இல்லாதது. நீங்க பார்த்தா தோற்றம் இருந்தால் என்ன உண்டு? மறை உண்டு. பிறப்பு இருந்தால் இறப்புண்டு. அதனால நம்ம சனாதன தர்மத்துக்கு தோற்றம் இல்லை ஆகவே மறைவில்லை, பிறப்பில்லை ஆகவே இறப்பில்லை. அப்ப இதனுடைய தொன்மை குறித்து நாம, நமக்கு வருஷம் அறுபது தானே, பிரபவாதி சஷ்டி சம்பத்சராணாம் மத்தியே, அதனால ரெண்டாயிரம் வருஷமா மூவாயிரம் வருஷமா நாலாயிரம் வருஷமாங்கிற கணக்கு கிடையாது இந்த சனாதன தர்மத்திற்கு. ஆனா நம்ம அந்நியர்கள் சொன்னால் அது சரியா இருக்கும்னு நினைக்கிற மூட நம்பிக்கை, இந்த மூட நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவனுக்கெல்லாம் உண்டு. அதனால் நான் சொல்றது இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லை, அந்த மூடர்களுக்கு. மேக்ஸ் முல்லர் என்ன சொல்றார்? அவர் அவரோட ஃபர்ஸ்ட் இதுல சொல்றார், இந்த வேத நாகரிகம் சனாதன தர்மம் இது ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் இருபது ஆண்டுகள் ரிசர்ச் பண்றார். அதுக்கப்புறம் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் அப்ப சொன்னதை குறைச்சி மதிப்பிட்டிருக்கேன், it may be fifteen thousand years old or even more. அவரால் அதுக்கு மேலே விஷுவலைஸ் பண்ண முடியலை. அதனால ஆகவே அதனால தான் நான் இந்த கீழடி பிரச்சனை வந்தப்போ சொன்னேன், அது குழாயடி பிரச்சனையாக மாறின்னு இருக்கு. நாங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷங்கிறான், எதுக்குடா பன்னெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்தை குறைச்சிக்கிற நீ? ரெண்டாயிரத்தி முந்நூறு மட்டும் இல்லை, இவனுக்கு எல்லாமே இந்த வெளிநாட்டு முறையில் சொல்லி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இவன் நம்புவான். அதனால இந்த சனாதன தர்மம் இதை தோற்றுவித்தவர்கள் என்பது கிடையாது. சனாதனம்னு சொன்னாலே தொன்மையானது. அதனால்தான் மகாசுவாமிகள் சொல்லும்போது சொன்னார், இது அனாதி மதம் என்றும் சொல்லுவோம். ஏனென்றால் இதற்கு துவக்கம் என்பது என்று துவங்கியது தெரியாது.
அதனால் நாம் இந்த சனாதன தர்மம் இதுக்கு தோற்றம் எப்பன்னு தெரியாது, மற்றதுக்கெல்லாம் தெரியும். அதனால் அதுக்கு முன்னாடி ஏதாவது மதம் இருந்ததுன்னா அது நம்ம சனாதன தர்மம் மட்டும்தான். இங்கே சிவாச்சாரிய பெருமக்கள் உட்காந்துருக்கார். நாம் இந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், நம்மால் பழமொழி பூராத்தையுமே தப்பு தப்பாக சொல்லி அதுக்கு அர்த்தத்தை அனர்த்தம் பண்ணி, இப்போது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும். சோத்து முத்தனாக்கி எல்லாரையும். இது நான் சொல்லலை, வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இப்போ அரச மரத்தை சுற்றினா குழந்தை பிறக்கும். அரசை நம்பி அதுக்காக கல்யாணமே பண்ணிக்காம இருப்பேன்னா குழந்தை பிறக்குமா? பிறக்காது. அரசை நம்பி புருஷனை கைவிட்டதுங்கிறத இப்ப அரசனை நம்பி புருஷனை கைவிட்டதுன்னு சொல்றது மாதிரி நம்ம என்ன சொல்றோம்? தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்றோம். உடனே சீமா மாறி ஆள் கிளம்பிடுவான். பாத்தியா, அவனே சொல்றான் தமிழ்நாட்டுக்காரர் சிவன். அதனால சிவன் முப்பாட்டனா முருகன் முப்பாட்டன், இல்லைன்னா சிவன் அவனுக்கு அப்பன் என்ன. ஆனால் பிள்ளையார் சொந்தம் இல்லையா? அது இப்படி தம்பி உறவு அண்ணன் உறவு இல்லையா? நம்ம ஆள் கரெக்டாக சொல்லி வச்சிருக்கான் எல்லாருக்கும் உறவு. முருகனுக்கு யார் மாமா? திருமால். எல்லாம் லிங்க் இருக்கு. ஆனால் இவன் சொல்கிறான், அவனே சொல்லிட்டான். இந்த தென்னாடுடைய சிவனே போற்றினா என்ன அர்த்தம்? சிவனோட வீடு எங்க இருக்கு? கைலாயத்தில் இருக்கு. அதுக்கு தெற்க என்ன இருக்கு? பாரதம் இருக்கு. ஆகவே தென்னாடுடைய சிவனே போற்றினா பாரத தேசத்துக்கு சொந்தக்காரன் சிவன். அவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன். சொல்றது யாரு? H. ராஜா இல்ல, ஒரு மௌல்வி சொல்றார். அவர் என்ன சொல்றார்? Lord Shiva is the first messenger of God for Muslims.
ஏன்னா அவன் வந்து முகமது நபியும் இறை தூதர்னு சொல்றதுனால சிவனையும் என்ன சொல்றான், அவர் தான் எங்களுக்கே முதல் இறை தூதர் யாரு? லார்டு சிவா. அதனால தான் நாம் நம்ம பெரியவங்க கரெக்டாக சொன்னாங்க, தென்னாடுடைய என் என்ன தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆகவே இந்த சனாதன தர்மம் தான் உலகு முழுவதும் இருந்திருக்கு. இப்ப எங்க போய் நீங்க எந்த தேசத்துல எதுக்காகவோ நிலத்தை தோண்டினா சிவலிங்கம் வருதுங்கிறான். நம்ம கடவுள் விக்கிரகங்கள் கிடைக்கிறது. அது நம்ம இப்ப போய் வச்சோமா? இல்லை. ஆகவே இந்த சனாதன தர்மம் என்பது அதுவாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாழ்க்கை முறை. அதனால்தான் சுப்ரீம் கோர்ட்டே சொல்றான், Hindutva is the way of life. அது மதம் இல்லை. நான் சட்டமன்றத்தில் முதல்ல இந்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி அன்னைக்கு தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மதம் மாற்ற தடை சட்டம் அறிமுகப்படுத்தின நேரத்தில் பேசும் பொழுது ஹிந்து என்பது மதம் அல்லனே உடனே ஒரு அவசர கொடுக்க, இப்போ உயர்கல்வித்துறைக்கு மந்திரியாக இருக்கு அவர், ஏந்து மாண்புமிகு உறுப்பினர் ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன், ஹிந்து மதம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு. நான் சொன்னேன், பேசி முடிச்சதுக்கு அப்புறமும் நன்றி சொல்வார்னு நான் நம்பி மற்ற விஷயங்களை பேசுகிறேன். ஆகவே இந்த சனாதன ஹிந்து தர்மம் என்கின்ற வாழ்க்கை முறை, இந்த வாழ்க்கை முறையில் பிறப்பால் வேறுபாடுகள் இருந்ததில்லை. இன்னைக்கு அது ரொம்ப முக்கியங்கிறதுனால அதனால தான் இந்த உலக பிராமணர்கள் நல சங்கத்தின் மூலமாக ஹிந்து ஒற்றுமை சனாதன எழுச்சி, அதனால நான் அதை குறிப்பிட்டு விட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நான் ஏன்னா already I have taken more times நினைக்கிறேன். நீங்கள் இடையில ஒரு மாநாடு சென்னையில் ஒரு two years back, just before corona, two and half years, திருக்குறளுக்கு மாநாடு நடத்துகிறான். அதில் என்ன போட்டிருக்கான்? வேற்றுமை போதிக்கின்ற வேத மத எதிர்ப்பு. கரெக்ட் தானே?
ஒற்றுமையை போதிக்கின்ற திருக்குறளுக்கு மாநாடு எடுக்கிறேன்னு. இப்போ ஒருத்தன் வந்து இவர் யாருன்னு சிவாஜி கணேசனை பார்த்து கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு சிவாஜி கணேசனை தெரியலைன்னு சொல்லி, ஆனால் அவரை காட்டி இவர் தான் ஜெமினி கணேசனான்னு கேட்டான்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு சிவாஜி கணேசனையும் தெரியல, ஜெமினி கணேசனையும் தெரியல. அவன் என்ன சொல்றான்? வேதங்களை போதிக்கின்ற வேத மதத்தை எதிர்த்தும் ஒற்றுமையை போதிக்கின்ற திருக்குறளை போற்றியும் திருக்குறள் மாநாடு. உடனே நீங்கள் நம்ம இந்த செமி லிட்டரேட் இல்லிட்டரேட் கூட்டம் கிளம்பி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அடுத்த பாதி இவனுக்கு தெரியாது, ஏன்னா இவன் படித்தது அரைக்குறை தானே. அடுத்து என்ன சொல்றார் வள்ளுவர் அதே குறள்ல, ஏன்னா அது ஏழு சிலபி இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அந்த சிறப்பு எதுக்கு இல்லை? தொழில் இல்லை. பிறப்பில் எல்லாரும் ஒண்ணுதான், ஆனால் சிறப்பொவ்வா செய் தொழில் வேற்றுமையான். கண்ணன் சொல்லிட்டான், மக்களை பிரிச்சுட்டான். சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, அதுக்கப்புறம் கண்ணன் என்ன சொல்லியிருக்கான் அதையும் சொல்றது இல்லை. சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாகசகா. It is arranged on the basis of guna qualification, karma job. ஆக கண்ணன் சொன்னதுதான் டிட்டோ வள்ளுவரும் சொல்லியிருக்கார். இப்ப இவன் வேதம் போதிக்கின்ற வேத மதம்னு சொல்லி ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற வள்ளுவர்னு சொன்னா இவனுக்கு வேதமும் தெரியல வள்ளுவமும் தெரியலைன்னு அர்த்தம்.